Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைட்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கடையில் போனீங்கன்னா பஜ்ஜி, போண்டா, வடை அப்படி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, டீ கடையிலலாம். அது கூடவே இந்த மொச்சை மசாலான்னு ஒன்று கொடுப்பாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு பவுலில் போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கவரில் ஒரு பேக் போட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். ஆனால் அது வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்படி வந்து டீ கூட அப்படி சாப்பிட்டுட்டு அந்த டீயை குடிக்கிறதுக்கு. ஸோ அது நம்ம ஊர் டைப்பில் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இஞ்சி பூண்டுலாம் போட்டு பண்ணும்போது. ஸோ அது எப்படி நம்ம சிம்பிளாக டக்குன்னு பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மொச்சை பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு 100 கிராம் மொச்சை எடுத்திருக்கேன். இந்த மொச்சை வந்து ரெண்டு கலரில் இருக்கும். வெள்ளை கலர் மொச்சையும் இருக்குது, கருப்பு கலர் மொச்சையும் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கிறது வெள்ளை கலர் மொச்சை. இந்த வெள்ளை கலர் மொச்சையை வந்து நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் வறுத்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. வறுத்துட்டு ஊற வச்சுருங்க. ஏன்னா வறுத்தீங்கன்னா தான் அந்த வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். வறுக்காமல் இருந்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை மாதிரி நல்லா அந்த ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்காது. ஸோ நல்லா வந்து ஒரு 2 தடவை கழுவிட்டு நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ குக்கரில் முதல்ல வந்து மொச்சையை நல்லா வேக வச்சுக்கணும். மொச்சை வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ எப்படியும் குறைஞ்சது 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் நல்லா மொச்சையை வேக வச்சுருங்க. ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க முதல்ல. வேறு எதுவுமே நான் இப்போ ஆட் பண்ணல, வெறும் உப்பு மட்டும் போட்டு கொஞ்சமாக, நிறைய போடல பாருங்கள். இந்த அளவுக்கு முதல்ல ஃபஸ்ட்டில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டை போட்டுட்டு குக்கரை மூடி நம்ம விசில் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து உங்கள் குக்கருடைய விசிலுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே குக்கரில் விசில் வச்சேன்னா ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுவேன். சிம் பண்ணி 10 மினிட்ஸ் எனக்கு அதுதான் என்னோட கணக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விசில் வைப்பீங்க, 3 விசில் 4 விசில், அது நீங்கள் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. என்னோட இது எப்போவுமே மட்டன் வச்சாலும் சரி, கூறு பிரியாணி பண்ணாலும் சரி, விசில் வந்துட்டு அதுலேருந்து தான் டைம் பார்ப்பேன். இப்போ வந்து கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே 10 மினிட்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக சிம் பண்ணிடுவேன். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் அவ்வளோதான். எத்தனை விசில் கணக்கே எனக்கு கிடையாது. அந்த டைமுக்கு நம்ம வந்து 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ குக்கரை வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன். இது வந்து நல்லா ஊற வச்சுருக்கிறதுனால நல்லாவே கொஞ்சம் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி வாயில் வச்சோன்னே அப்படி எப்படி சொல்லணும், நல்லா வாயில் வச்சோன்னே அப்படி வாய்க்குள்ளே போகிறதே தெரியக்கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஈஸி தான். இது ரொம்ப டக்குன்னு இதை வேக வைக்கிறது நீங்கள் எப்போ வேணாலும் வேக வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு செய்ய போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இது தாளித்து விட போகிறோம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. சும்மா வாசத்துக்கு ரெண்டே ரெண்டு பட்டை, அதே மாதிரி ஒரு என்னது பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, இது பொரியட்டும். இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி வந்து நீங்கள் எடுக்கிறதோட நான் எப்போவுமே சொன்ன மாதிரி தான் சின்ன வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, அது கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து நான் இப்போ 100 கிராமுக்கு இது ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைச்சா சின்ன வெங்காயத்தில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா பல்லாரியில் பண்ணுங்கள். ஓகே, வெங்காயம் போட்டோடனே நல்லா வதங்குதா? வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது வாசனைக்காக ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருவோம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் அந்த பச்சை மிளகாவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது வந்து ஆனால் ஒரு ஃப்ளேவர், எப்போவுமே நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். கருவேப்பிலை கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை, பெரிய சைஸில் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம முதல்ல அதுக்கு போட்டுட்டோம் பாருங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன இது என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கிளாட் ஃபேஷன் ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நான் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் நீங்கள் வந்து அதில் பார்த்துருக்கீங்க. ஸோ அந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம சாரீஸ் போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நம்ம வந்து வெப்சைட்டும் அதில் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஒரு 1 வீக் அந்த டைமிங் இன்னும் கரெக்டாக தெரியல, நம்ம வெப்சைட் வந்து போட்டுருவோம். ரொம்பவே உங்களுக்கு ஆர்டர் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெப்சைட் போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா 24 ஹவர்ஸும் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் லேட் நைட்லலாம் கூட எனக்கு இருக்கா அவைலபிலிட்டிலாம் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த இதை ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரீ கூட நம்ம கிளாட் ஃபேஷனில் இன்றைக்கி நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கிளாட் ஃபேஷனில் வாட்ஸ்அப்பில் கொடுத்துப்போம் பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நமக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. பேஸ்ட் வந்து நீங்கள் எப்போவுமே நம்ம வச்சுருப்பேன் நான். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூன், அதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கி கொடுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடுச்சு. இனி நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், காரம் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது காரத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் காரத்தூள் போட்டிருக்கேன். அதே மாதிரி அடுத்ததாக தனியாத்தூள். நிறைய பேர் வந்து இந்த தனியாத்தூள் எப்படி அரைப்பீங்க கொஞ்சம் வீடியோ போடுங்கன்னு இருக்கீங்க. சீக்கிரமாக நான் போடுறேன். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனில் பாதி எடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து உங்களுடைய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரே ஒரு செகண்ட் வதக்கி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த எண்ணெயிலே போட்டு எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஒரு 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 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மொச்சை, இதையும் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும். ஆனால் என்னென்னா இந்த டைமில் நீங்கள் வந்து வாயில் வச்சு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் புளிப்பெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு இல்லைன்னா உப்பு நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை வச்சு நீங்கள் வந்து கொடுக்க முடியாது. அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஸ்நாக்ஸ் கடையிலலாம் நம்ம கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா டீ ஸ்டால்லலாம். அப்போ கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதனால் இங்கே பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி கொடுக்கணும். இப்போ இந்த இதை கடலை மாவை வந்து கலக்கி வச்சுருக்கதை நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு திக்னஸ்க்காக போட்டு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுருங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த கிரேவி எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்கள் வெங்காயமும் எவ்வளோத்துக்குள்ளே நீங்கள் சேர்க்கீங்களோ அவ்வளோத்துக்குள்ளே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் டீ டைமில் தான் சாப்பிடணும்னு கிடையாது. நீங்கள் ரசம் சாம்பார் எது வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சப்பாத்தி தோசை எதுக்கு வேணாலும் நம்ம இஷ்டம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல திக்னஸ் வந்து பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். நம்ம போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கடைசியாக கழுவி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை போட்டுக்கோங்க. ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல் போடுவாங்க கண்டிப்பாக. அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி டப்பாவில் நான் வந்து தேங்காய் துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து என் பசங்களுக்கு வந்து தேங்காய் ரொம்ப பிடிக்காது இந்த மாதிரி போட்டால். ஸோ அதனால் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா? அதாவது மொச்சை வந்து நல்லா அவிஞ்சிடுச்சு. ஸோ அதில் உள்ள எல்லா ஜூஸும் உள்ளே போய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டீ காஃபிக்கு நீங்கள் செய்யாட்டாலும் சைட் டிஷ்ஷாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இல்லை மெயின் டிஷ்ஷாக வந்து சட்னி, அதாவது சப்பாத்தி பூரி அதுக்கெல்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB Kitchen-ஐயும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.